வணக்கம். அபிராமி அம்மை பதிகத்தை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று நிறைவு பாடலுக்கு வந்துவிட்டோம். இந்த பாடல் எதை பற்றி சொல்கிறது என்றால், இந்த அபிராமி அம்மை பதிகம் இருக்கிறதே, அதை தினந்தோறும் அம்மையை நினைத்து பாடி வருபவர்களுக்கு என்ன நன்மையெல்லாம் விளையும் அப்படின்னு சொல்கிறார். இந்த மண்ணுலகில் நாம் பெறுதற்கரிய 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும். இனிய வினைப்பயனையே நாம் அனுபவிப்பதற்குரிய சூழ்நிலை உருவாகும். ஏனென்றால் அவள் நம்முடைய தாயல்லவா? தாய் பிள்ளைகளுக்கு இன்பத்தையும் சுகத்தையும் தானே அளிப்பாள் என்று இந்த நிறைவு பாடலில் சொல்கிறார். இந்த பாடலுடன் அபிராமி அம்மை பதிகம் 22 பாடலும் நிறைவு பெறுகிறது. அது நம்மளுடைய யூடியூப் ANAIAPPAN திருமந்திரம் யூடியூப் சேனலில் தனியாக அபிராமி அம்மை பதிகம் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. நீங்கள் 21 பாடலினுடைய விளக்கத்தையும் மொத்தமாக கேட்கணுன்னாலும் கேட்கலாம் என்ற செய்தியோடு இன்றைய நிறைவு பாடலான அபிராமி அம்மை பதிகத்தை நிறைவு செய்வதற்குரிய பாடலை இன்று பார்க்கிறோம். சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜை தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல் ஊழ் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வளிப்பாய் சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அளிக்கொணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.
இது ஒரு வழிபாட்டு பாடலாக எடுத்துக்கொண்டு தினந்தோறும் பாடி வர வேண்டும். 22 பாடலையும் தினந்தோறும் பாட முடியாவிட்டாலும் முதல் பாடலையும் கடைசி பாடலையும் அது பாடணும். இந்த பாடலில் என்ன சொல்ல வாரார்? சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜை தனையை, இமய மலையினுடைய அரசனாக விளங்கக்கூடிய இமயவானின் மகளாக பிறந்தவள் இவள். இமயமலைக்கு பர்வதமலை என்ற பெயரும் உண்டு. பர்வதமலையை ஆண்ட அந்த அரசனின் இமயவானின் மகளாக பார்வதியாக பிறந்து இறைவனை அடைவதற்காக தவம் மேற்கொண்டு இருந்தாள். அதற்கு முன்னால தட்சனின் மகள் தாட்சாயணியாக பிறந்து இறைவனை சேர்ந்திருந்தாள் அம்மை. ஆனால் தட்சன் இறைவனை மதிக்காமல் இறைவனை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இறைவனை அழைக்காமல் ஒரு யாகத்தை நடத்தினான். இறைவனை மதிக்காமல் எந்த செயலை செய்தாலும் உருப்படாது அல்லவா? அதை தட்டி கேட்கச் சென்ற தாட்சாயனுடைய பேச்சையும் அவர் தட்சன் கேட்கவில்லை. அதனால் தாட்சாயணி அந்த ஓமகுண்டத்திலேயே விழுந்து உயிரை துறந்தாள். வீரபத்திரர் கடவுளை அனுப்பி அந்த வேள்வியில் கலந்து கொண்ட அனைவரையுமே துவம்சம் செய்தார் இறைவன். அதன் பின்னர் தாட்சாயணியும் வேள்வி குண்டத்திலேயே விழுந்து மறைந்து விட்டதால், இறந்துபட்டதால், வாழ்வை இழந்து விட்டதால் இவர் தவம் மேற்கொண்டு சென்று விட்டார் சிவபெருமான். அப்போ உலகம் ஸ்தம்பித்து விட்டது. சக்தியும் இல்லை, சிவனும் இல்லை, ஸ்தம்பித்து விட்டது. ஆக தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி எப்படியாவது தவ வேடத்தில் தவ நிஷ்டையில் இருக்கக்கூடிய தவத்தில் இருக்கக்கூடிய சிவனை எழுப்பி இமயவானின் மகளாக பிறந்திருக்கக்கூடிய பார்வதியை கரம் பிடிக்க செய்தால்தான் இந்த உலகம் சிவசக்தியினுடைய அருள் பெற்று தலை துவங்கும் என்று கருதி தவத்தில் இருக்கக்கூடிய சிவனை எழுப்புவதற்கு யாரை அனுப்பலாம் என்று தீர்மானித்தார்கள். கடைசியில் மன்மதனை அனுப்பினார்கள். மன்மதன் தன்னுடைய 5 மலர்களை கொண்ட கணையால் சிவபெருமான் மீது எய்து சிவனை எழுப்பினான். தவத்தில் இருந்து எழுந்த சிவன் தவம் கலைந்த கோபத்தில் மன்மதனை எரித்து விட்டார். அதன் பின்னர் தேவர்கள் நடந்த விஷயங்களை எல்லாம் கூறி பார்வதியை மணம் முடிக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். சரி என்று ஐயனும் ஒத்துக்கொண்டார். ஆக அனைத்து தேவர்களும் சப்த ரிஷிகளை அனுப்பி பர்வதராஜன் இமயவான் இன்னும் பார்வதியை பெண் கேட்பதற்கு அனுப்பினார்கள். இறைவனுக்கே பெண்ணை கொடுப்பது என்றால் மகிழ்ச்சியான விஷயம்தானே. பர்வதராஜனுக்கு இமயவானுக்கு மிகவும் சந்தோஷம். ஆனால் அவனுடைய மனைவி இருக்கிறாளே ஏற்கனவே தட்சனை தலையை எடுத்து ஆட்டின் தலையை பொருத்தி விட்டார், நம்மளுடைய கணவனுக்கும் அதை மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது என்று சற்று தயங்கினாள். ஆனால் ஆங்கிரச முனிவர் மாதிரி கைதேர்ந்த முனிவர்கள் எல்லாம் சிவனுடைய பெருமைகள் எல்லாம் எடுத்து கூறி, தட்சன் தன் அகம்பாவத்தினால் அழிந்தான், அகம்பாவம் செய்வர்களை அழிப்பது அவனுடைய தொழில், அதை செய்தான். ஆனால் உன்னுடைய கணவன் அப்படி இல்லை, நல்லவன், அதனால் உனக்கு எந்த தீங்கும் வராது, பெண்ணை கொடுக்கலாம் என்று சொல்லி அந்த பார்வதி கல்யாணத்தை நடத்தி வைத்தார்கள். எல்லோரும் பார்வதி கல்யாணத்தை காண்பதற்காக வடக்கு பகுதிக்கு சென்றதால் வடக்கு பகுதி தாழ்ந்து தெற்கு பகுதி உயர்ந்தது. அப்பொழுது உலகத்தை சமநிலைப்படுத்துவதற்காக அகஸ்திய முனிவரை அனுப்பினார் என்பது வரலாறு. அதே சமயத்தில் அனைவருமே உன்னுடைய திருமண கோலத்தை கண்டு மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது என்னுடைய கணவன் மட்டும் இறந்திருக்கிறானே, அவனை உயிர்ப்பித்துக் கொடுங்கள் என்று மன்மதனின் மனைவியான ரதி வேண்ட, அவன் இனிமேல் உன்னுடைய கண்களுக்கு மட்டும்தான் தெரிவான், மற்றவர் கண்களுக்கு தெரிய மாட்டான் என்று வரத்தை அளித்து அவனையும் உயிர்ப்பித்தார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இமய கிரிராஜனுடைய மகள் இவள், சகல செல்வங்களையும் அளிக்கக்கூடியவள். அதைத்தான் சொல்றாங்க, சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜை தனையை, சகல செல்வங்களும் தரக்கூடிய சக்தியை உடையவள் நீ. நீ இமயமலையினுடைய அதிபதியான இமயவானின் மகளாக பிறந்து இறைவனை கைப்பற்றிய பெருமைக்குரியவள். மாதேவி முப்பெரும் தேவிகளில் முதன்மையானவள், வீரத்துக்கு அதிபதி, தீயவரை அழிக்கக்கூடிய சக்தி படைத்தவள் மாதேவி. நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி, உண்மையாகவே உன்னை மனமுருகி துதிப்பவர்களுடைய உள்ளத்திற்கு வந்து நீ இறங்கி அவர்களை ஆட்கொண்டு உண்மை அன்பால உன்னை மதிக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாம் நீ அருள் புரிவதற்காக இறங்கி வந்து உத்தமருக்கு இறங்கி மிகவும் இந்த உலகத்தில் அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம் என்று சொல்லக்கூடிய உணவுப் பொருள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைத்தல், அழகு, புகழ், பெருமை, இளமை, என்றென்றும் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அறிவு, நல்ல அறிவு, ஞானம், சந்தானம், சிறப்பான சந்ததியர், தந்தையினுடைய பெருமையை நிலைநாட்டுமாறு உள்ள சந்தானங்கள், ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் என்றுமாறு சான்றோனாக கிடைக்கக்கூடிய, சான்றோனாக இருக்கக்கூடிய ஒரு சந்தானம், வலிமை, எதையும் சாதிக்கக்கூடிய துணிச்சல், நீண்ட வாழ்நாள், ஆயுட்காலம், எந்த செயல்களையும் வெற்றியோடு முடிக்கக்கூடிய தன்மை, ஆகுநல் ஊழ் நுகர்ச்சி, நம்மளுடைய வினைப்பயனின் காரணமாக இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய நல்ல ஊழ் நுகர்ச்சி, ஆகுநல் ஊழ் நுகர்ச்சி, இத்தகைய மொத்தமாக உள்ள தொகை தரும் 16 பேரும் நீ தந்தருளி, எனக்கு சுக ஆனந்த வாழ்வளிப்பாய். இந்த அபிராமி அம்மை பதிகத்தை படிப்பவர்களுக்கு பூராமே சுக ஆனந்த வாழ்வளிக்க வேண்டும். எப்படிப்பட்டவள் நீ? சுகிர்த குணசாலி, மிகவும் அருமையான குணநலன்கள் உடையவளே, சுகிர்த குணசாலி, பரிபாலி, உலகங்களை காப்பவளே, தீயவர்களை எல்லாம் அழித்து உலகத்தை காப்பவள், அதுதான் பரிபாலி. சுகிர்த குணசாலி, பரிபாலி, அனுகூலி, நல்ல காரியங்களை எல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய வலிமை உடையவளே அனுகூலி. திரிசூலி, உன்னுடைய திரிசூலத்தின் காரணமாக தீயவர்களை எல்லாம் அழிக்கக்கூடியவளே திரிசூலி. ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களை எல்லாம் மனித மனங்களிலிருந்து விரட்டக்கூடியவளே திரிசூலி. மங்கள விசாலி, என்றென்றும் சுபத்துவமான நிகழ்ச்சிகளையே நடத்தி வைக்கக்கூடிய பரந்த மனதை உடையவளே மங்கள விசாலி. மகவு நான் உன்னுடைய பிள்ளை, நீ தாய், எனக்கு இவைகளெல்லாம் வழங்கக்கூடாதா? மகவு நான், நீ தாய் அளிக்கணாதோ? மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி, என்றென்றும் பெருமையும் புகழும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய திருக்கடவூரில் வாழ்ந்து கொண்டிருப்பவளே, அமிர்தகடேஸ்வரரின் இடப்பாகத்தில் நிரந்தரமாக அமர்ந்து கொண்டு அவருக்கு இன்பத்தை வாரி வழங்கிக் கொண்டிருப்பவளே வாமி. சுபநேமி, உன்னை வணங்குபவர்களுக்கெல்லாம் சுபங்களை எல்லாம் வாரி வழங்கிக் கொண்டிருப்பவளே சுபநேமி. புகழ்நாமி, புகழ்பெற்ற பல நாமங்களை எல்லாம் உடையவளே, உன்னை வணங்குபவர்களுக்கு பெரும்புகழை வாரி வழங்கக்கூடியவளே புகழ்நாமி. சிவசாமி மகிழ்வாமி, சிவசாமியை என்றும் மகிழ்வித்துக் கொண்டிருப்பவளே சிவசாமி மகிழ்வாமி. அபிராமி என்ற நாமத்தை உடையவளே உமையாம்பிகையே, உன்னை போற்றி பணிந்து வணங்குகிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் பெறுவதற்குரிய 16 வகையான செல்வங்களையும் நீ தந்தருள வேண்டும். நல்ல ஊழ் நுகர்ச்சி இன்பமயமான வாழ்வையே தந்தருள வேண்டும் நீ. ஏனென்றால் நான் உன்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய தாய். பிள்ளைக்கு தாய் வேண்டியதை அளிக்க வேண்டிய கடமை இருக்கிறதல்லவா? அந்த வகையில் நீ எனக்கு எல்லாவற்றையும் வழங்க வேண்டும் என்று இந்த அபிராமி அம்மை பதிகத்தை பாடக்கூடியவர்களுக்கு என்னென்ன நன்மை விளையும் என்று அபிராமி பட்டர் இந்த பாடலில் சொல்கிறார். இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜை தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல் ஊழ்நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீதாய் அளிக்கொணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. இத்துடன் அபிராமி அம்மை பதிகம் 22 பாடல்களும் நிறைவு பெற்றுள்ளன. அன்பர்கள் இதை கேட்டு மகிழ்ந்து பயன்பெற வேண்டும் என்னுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.